நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
பெருங்காயம் இந்திய சமையலறைகளில் பல தசாப்தங்களாக அதிகம் பயன்படுத்தப்படுற பொருட்களில் ஒன்று. ஆனால் அது இந்தியாவில் பயிரிடப்படுறது கிடையாது. பெருங்காயம் பெரும்பாலும் காட்டுப்பகுதிகளில் விளையும். 35 டிகிரி வெப்பநிலைக்கு கீழே ஈரப்பதமற்ற மண்ணில் அது வளரும். ஆனால் இந்தியாவில் வெப்பமண்டல நிலை, சமவெளிகள், ஈரப்பதமான கடற்கரைகள், கனமழை ஆகியவை பெருங்காயம் விளைச்சலுக்கு உகந்ததா இல்லை. அதற்கு பதிலாக ஆப்கானிஸ்தான், கஜகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகளை தான் பெருங்காய இறக்குமதிக்கு இந்தியா நம்பி இருக்குது. கடந்த 2019ஆம் ஆண்டு $100 மில்லியன் அதிகமாக பெருங்காயம் இறக்குமதி செய்யப்பட்டுச்சு. பெருங்காயம் இந்தியாவுக்கு சொந்தமானதுன்னு இந்தியாவில் விளைவிக்கப்படுதுன்னு பலர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. வெங்காயம் மற்றும் பூண்டு சாப்பிடாத பல இந்துக்கள் மற்றும் பௌத்தர்களுக்கு பெருங்காயம் அதற்கு மாற்றாக பயன்படுத்தப்படுது. உணவுகளின் கடவுள் என்று பாரசீக மக்கள் இதனை ஒரு காலத்துல குறிப்பிட்டாலும் தற்போது இந்தியாவை தவிர வெளிநாடுகளில் இது பெரும்பாலும் பயன்படுத்தப்படுறது இல்லை. ஒரு சில நாடுகளில் பெருங்காயம் மருத்துவ காரணங்களுக்காண்டியும் பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுத்தப்படுது. ஆனால் உலகத்துல 40% பெருங்காயம் இந்தியாவில் பயன்படுத்தப்படுறதா கணக்கிடப்பட்டிருக்கு. பருப்பு சமைக்கிற சமயத்துல நெய்யில சீரகம் மற்றும் சிவப்பு மிளகாயோட தாளிக்கும் போது பெருங்காயமும் சேர்க்க அது ரொம்பவே சுவையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு விதமா பெருங்காயம் சமையல்ல சேர்க்கப்படுது. அரேபியர்கள், ஈரானியர்கள், கிரேக்கர்கள், ஆப்பிரிக்கர்கள் எல்லாருமே அதிகமாக பயணம் செய்கிறவங்க, அதிகமாக நடமாடுறவங்க. அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது தன்னுடைய சாப்பாட்டில் பெருங்காயத்தை சேர்த்துக்கிருவாங்களாம். ஆப்கானிஸ்தான்ல இருந்து கிபி 600ல பெருங்காயம் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கலாம்னு நம்பப்படுது. அப்போது இருந்த இந்து மற்றும் பௌத்த மத புத்தகங்கள்ல இது கூறப்பட்டிருக்குது. அதே போல மகாபாரதத்திலும் இதற்கான சான்று இருக்குது. இதெல்லாம் ஒரே நிலமா தான் இருந்துச்சுன்னு சொல்ற வரலாற்று ஆர்வலரான மருத்துவர் மனோஷி மகாபாரதத்துல வர்ற முக்கிய கதாபாத்திரத்துல ஒருவரான காந்தரி தற்போது ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற காந்தஹார்ல இருந்து வந்தவர்னு மனோஷி சொல்றாரு. மேற்கத்திய உணவுகள்ல பெருங்காயங்கிறது மிகவும் வலுவான ஒரு சுவையை கொண்டிருப்பதா உணவு குறித்த எழுத்தாளர்கள் சொல்றாங்க. ஆனா அந்த காலத்துல ரோம் மற்றும் கிரேக்கர்கள் இதை வச்சு சமைச்சிருக்காங்க. அப்படி இருக்க அந்த நாடுகள்ல இதன் பயன்பாடு எப்படி மறைஞ்சிச்சு அப்படிங்கிற விஷயம் இன்னும் தெளிவா தெரியல. இதே வேளையில பெருங்காயம் நமக்கு தரக்கூடிய சில நன்மையான விஷயங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். தைவான்ல இருக்கிற ஆய்வாளர்கள் பெருங்காயம் பன்றி காய்ச்சலுக்கு பயன் தரும் அமாண்டடின், சைமடின் வைரஸ் மருந்துகளை போல வைரஸ் எதிர்ப்பு தன்மையை கொண்டதுன்னு சொல்றாங்க. தினமும் ஒரு கிளாஸ் மோர்ல துளி பெருங்காயம் போட்டு பருகணும் அப்படின்னா உடல் குளிர்ச்சியாகும், கால்சியம் பெருகும், லாக்டோபாசில்ஸ் எனும் நலம் பயக்கும் நுண்ணுயிரி கிடைக்கும். நல்ல தரமான பெருங்காயம் வெளிரிய மஞ்சள் பழுப்பு நிறத்துல இருக்கும். கருத்து இருந்துச்சுன்னா அதை வாங்கக்கூடாது. கலப்படமில்லாத பெருங்காயம் கற்பூர மாதிரி எரியணும். சில தாவர ரெசின்கள், ஸ்டார்ச் பொருள், சோப்பு கட்டி போன்றவை சேர்க்கப்பட்டு பெருங்காயம் சந்தையில உலா வருது. அதை ரொம்ப கவனமா நம்ம பார்த்து வாங்கணும்.
அதனால மூக்க துளைக்கிற வாசம் வந்தாலும் கவனமா பார்த்து வாங்கணும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பெருங்காயத்தோட மணம் எளிதில் போயிருங்கிறதுனால காற்று புகாத கண்ணாடி குவளையில போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா அதனுடைய மணத்தையும் மருத்துவ குணத்தையும் நம்ம பாதுகாக்கலாம். பெண்களுக்கு இது ரொம்பவே சிறந்த மருந்துங்க. ஆனா கர்ப்பிணிகள் அதிகம் இதை சேர்த்துக்க கூடாது. மாதவிடாய் சரியா வராத பிரச்சனையும் அதிக இரத்தப்போக்கு இல்லாம லேசா வந்து செல்ற பிரச்சனையும் இதை சீர் செய்யும். மாதவிடாய் தள்ளி தள்ளி வரும் சினைப்பை நீர்க்கட்டி உள்ள பெண்களும் பெருங்காயத்தை உணவுல அவ்வப்போது சேர்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்பவே நல்லதுதான். குறித்த நாள்ல மாதவிடாய் வராமல் தவிக்கிற பெண்கள் வாழேந்திர போலம், பெருங்காயம், மிளகு ஆகியவற்றை சேர்த்து அரைத்து 2 மிளகு அளவுக்கு உருட்டி சாப்பிட்டாங்கன்னா மாதவிடாய் வந்து அந்த சூதக கட்டு அகலும். இர்ரிடபுள் பெலல் சிண்ட்ரோம் என்கிற சாப்பிட்டவுடன் வரும் கழிச்சல், அடிக்கடி நீர் மலமாக போகும் குடல் அலர்ஜி நோய்களுக்கும் பெருங்காயம் பலன் தரக்கூடியது. குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஓம நீரில் துளியுண்டு பெருங்காய பொடியை கலந்து கொடுத்தா மந்த கழிச்சலை நீக்கி நல்லா பசியை கொடுக்கும். இந்த மாதிரி பல நன்மைகள் பெருங்காயத்தில் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.